சிம்மராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஒரு பெரிய மனபாரம் தீரக்கூடியது குரு பெயர்ச்சியால் தான். ஏன்னா ராகு, கேது, சனி ஆகிய முக்கிய கிரகங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய சாதக நிலையில் அவர்கள் இல்லை. அதனால் இதற்கு ஆறுதல் கூறும் வகையில் நம்மளுடைய குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இவர்களுக்கு அதிக நாட்கள் இருக்க போகிறார். ஒரு 2 மாத காலம்தான் அவர் விரயத்தில் வருகிறார். அதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுவரையிலும் இவர்களுக்கு இந்த கண்டச்சனி, அஷ்டம சனி மற்றும் குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை விஷயத்தில் நிறைய பாதிப்புகளும் மன கஷ்டங்களும் குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கலாம். இந்த நிலைமை இந்த சிம்மராசி நேயர்களுக்கு தற்போது மாறப்போகிறது. குரு பகவான் லாபத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அதிகமாகவே வரக்கூடும். இதில் இவர்கள் எந்த மாதிரியான வேலையை இவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று யோசித்து செயல்படலாம். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு மதிப்பெண்கள் அதிகரித்து இவர்கள் விரும்பிய பாடத்திட்டங்களை இவர்கள் எடுத்து பயில மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் இவர்களுக்கு ஏற்பட போகிறது. குழந்தைகளுக்குமே உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். இந்த 2 மாத காலம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் விரயத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவதாகவே இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு நிறைய வெளியூர் பிரயாணங்களை கொடுப்பார். புதிய வியாபாரங்கள், நீங்கள் வெளிநாடு சென்று இந்த வியாபாரத்தை கூட்டு தொழிலாகவும் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார விஸ்தரிப்பு, புதிய வியாபார தொடக்கங்கள், இது எல்லாமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மை தருவதாகவே அமைகிறது. பல ஆண்டுகளாக நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்களும் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு வெற்றியும் மன நிம்மதியும் கொடுக்கும். நீண்ட காலமாக இழுபறியிலிருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள், சொத்து பிரச்சனைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடைய போகிறது. சிம்மராசி நேயர்களில் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசு பணியில் அதுவும் முக்கிய பதவியில் இருப்பவர்கள் குரு பகவான் லாபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சற்று கவனமாகவும் இருந்து கையெழுத்து இட வேண்டிய பதிவுகளை பத்திரமாக பார்த்து கொள்வதும் நல்லது. விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டம சனி மற்றும் ஜென்மத்தில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது உங்களுக்கு சில கஷ்டங்களையும் ஒரு சிலருக்கு இழுபறியில் வழக்குகள் விசாரணைகளை வைப்பதற்கும் வழி பிறந்துவிடும். ஆகவே இந்த சிம்மராசியில் இருப்பவர்கள் அரசு பணியில் அதுவும் முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடனே இருக்கலாம்.
இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு கணபதி ஹோமம் செய்வதும் இந்த குரு பெயர்ச்சிக்கு இவர்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமைகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி மற்றும் கொண்டைக்கடலை தானம் செய்யலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் செய்ய வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் சென்று அங்கு முருகப்பெருமானினுடைய தரிசனம் இவர்களுக்கு நல்லது. ஒரு முறையே திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்து அங்கு சிவனடியார்களுக்கு வஸ்திரதானமும் அன்னதானமும் செய்யலாம் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள். பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பேருக்காக சிகிச்சை பெற்றுக்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஜென்மத்தில் உங்களினுடைய ராசியில் கேது பகவான் வருவதும் மற்றும் விரயத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மகம், பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை நேரத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டாலும் இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இரட்டிப்பாகும். கூடுமான வரையில் இந்த சிம்மராசிக்காரர்கள் வியாழக்கிழமையில் குரு பகவானுக்காக உபவாசம் இருப்பது, அதாவது விரதம் இருப்பது மிகவும் நல்லது. எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியை தரும் இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு.